Hey all, welcome back to my channel. ஒரு சாதாரண மனிதனோட நேர்மை அவனோட வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துச்சுன்னா நீங்க நம்புவீங்களா? நம்ம பார்க்க போற கதை ஒரு ஏழை மரவெட்டி. வாங்க கதைக்குள்ள போயிடலாம். ஒரு அடர்ந்த காட்டுல ஒரு சிறிய குடிசையில ஒரு ஏழை மரவெட்டி வாழ்ந்து கொண்டு இருந்தாராம். அவரோட வாழ்க்கைங்கிறது அவ்வளவு சுலபமான விஷயம் கிடையாது. ஆனா அவர் தினமுமே காலையில எழுந்ததும் தன்னோட பழைய இரும்பு கோடாலிய எடுத்துட்டு காட்டை நோக்கி செல்வாரு. அங்க இருக்கிற மரங்களை வெட்டி அதை விற்ற பணத்துலதான் அவரோட உணவு, வாழ்வுன்னு அனைத்துமே இருந்தது. அப்படி ஒரு நாள் அவரு காட்டுக்கு போய் ஆற்றுக்கு அருகில நின்னு மரங்களை வெட்டும் போது அவர் கையில இருந்த அந்த கோடாலி தவறி ஆத்துக்குள்ள விழுந்துருச்சு. அந்த சமயம் பார்த்து ஆற்றோட ஆழமும் வேகமும் அதிகமா இருந்ததால அவரால அந்த கோடாலிய பிடிக்க முடியல. அவரு ரொம்ப துயரப்பட்டு கரையிலே உட்கார்ந்து ஓன்னு அழவும் ஆரம்பிச்சிட்டாரு. அந்த சமயம் பார்த்து நீரோட ஒளியில இருந்து ஒரு தேவதை தோன்றுறாங்க. அவங்க கையில ஒரு தங்க கோடாலியும் மற்றொன்றாக வெள்ளி கோடாலியும் இருந்தன. மெதுவா அந்த தேவதை அந்த ஏழை மரவெட்டி கிட்ட கேக்குறாங்க, இது உங்க கோடாலியா அப்படின்னு சொல்லி. அதுக்கு அந்த ஏழை மரவெட்டியோ இல்லம்மா அப்படின்னு சொல்லி தன்னோட தலைய அசைச்சு உரக்க சொல்லிடுறாரு. இத கேட்ட தேவதை சிரிக்கிறாங்க. பின்னர் அவள் மூன்றாவது கோடாலி, அவரது பழைய இரும்பு கோடாலியை எடுத்து காட்டினாள். அவரோட முகத்துல உடனே மகிழ்ச்சி வந்து மலர்ந்தது. ஆம், அதுதான் என் கோடாலின்னு உரக்க சொல்லிடுறாரு. இத கேட்ட தேவதை அந்த ஏழை மரவெட்டியோட நேர்மையை கேட்டு ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, பிரமிப்படைகிறாங்க. இதுக்கு பரிசா தான் கையில இருந்த 3 கோடாலியும் அந்த ஏழை மரவெட்டி கிட்ட கொடுத்துடுறாங்க. ஒரே நாள்ல அந்த மரவெட்டியோட வாழ்க்கைங்கிறது ரொம்ப ரொம்ப பெருசா மாறிடுது. இந்த கதையில இருந்து தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நேர்மைதான் மனிதனோட மிகப்பெரிய செல்வம். நேர்மை எப்போதும் வெற்றிக்கான வழி. பொய்யால கிடைக்கும் சுகம் வந்து ஒரு கணம் மட்டும்தான் நிலைத்து நிற்கும். அதுக்கப்புறம் அது நம்மளை விட்டு போயிடும். ஆனா உண்மையால கிடைக்கிற அமைதி ஒரு வாழ்நாள் முழுவதுமே நீடிக்கும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.